திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது. தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் எம்பிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்துகிறார். நீலகிரிக்கு இன்று சுற்றுப்பயணம் செல்லும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வழியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. கட்சியை ஒருங்கிணைக்கும் வரை பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்கப் போவதில்லை என கூறியிருப்பதால் இந்த வரவேற்பில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. கட்சியை ஒருங்கிணைக்க கோரி கெடு விதித்ததற்காக செங்கோட்டையனின் கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் அவரது சொந்த தொகுதியில் பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு கிடைத்திருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கடந்த 24 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காத ஒருவரை மட்டுமே நான் பார்த்திருக்கிறேன். அது பிரதமர் நரேந்திர மோடிதான். இத்தகைய அர்ப்பணிப்பு தற்செயலாக வருவதில்லை. பொது சேவைக்கான அவரது அர்ப்பணிப்பால் மட்டுமே இது சாத்தியமானது என்று நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நவராத்திரி பண்டிகையை ஒட்டி அக்டோபர் 2ஆம் தேதி வரை இறைச்சி, மீன், முட்டை விற்க தடை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனிடையே ஹரியானா மாநிலம் குருகிராமிலும் இதேபோன்ற தடையை விதிக்க வேண்டும் என அப்பகுதியின் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் காவல்துறையில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு கூட்டத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்தார். பிலிப்பைன்ஸில் வடக்கு பகுதியில் ககாயன் மாகாணம் அருகே ரகசா என்ற புதிய புயல் உருவாகியுள்ளது. இந்த புயல் அங்குள்ள லூசோன் நகரில் இன்று மதியம் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 215 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி மழை பெய்வதால் முன்னெச்சரிக்கையாக 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பள்ளிகள் மற்றும் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆசிய கோப்பை சூப்பர் 4 சுற்றில் முக்கிய ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணியை இன்று இலங்கை அணி எதிர்கொள்கிறது. இரு அணிகளும் முதல் போட்டியில் தோற்ற நிலையில் இன்றைய போட்டியில் தோல்வி அடையும் அணி தொடரை விட்டு வெளியேறும் என்பதால் இரு அணிகளுக்கும் இது முக்கியமான போட்டியாக அமைந்துள்ளது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் 400 மீட்டர் தொடர் ஓட்டம் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆப்பிரிக்கா நாடான போட்ஸ்வானா தங்கப்பதக்கம் வென்றது. 400 மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயத்தில் முதல் முறையாக தங்கம் வென்று சாதனையை படைத்துள்ளது. அதுவும் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி ஆப்பிரிக்கா நாடு தங்கப்பதக்கம் வெல்வது இதுவே முதல் முறை. இந்த வரலாற்று வெற்றியை கொண்டாட அந்நாட்டு அதிபர் வருகின்ற 29ஆம் தேதி பொது விடுமுறை என அறிவித்துள்ளார்.